வந்துருச்சு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நமது Mannisai உறவுகளுக்கு அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு பாடல் எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நமது மதுரை மாவட்டம் பாலமேடு பகுதி சாத்தியார் அணைக்கட்டு, இந்த இடம்தான்.
அவங்களுக்கே தெரியும் பார்த்தோன்னே.
பார்த்துக்கோங்க. நம்ம இந்த இடத்துல வந்து அதிக பாட்டு எடுத்திருக்கோம், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு பாட்டு எடுக்கிறதுக்காண்டி நமது நாயர்கள் இருவர் போயிருக்காங்க, முன்னாடி போயிருக்காங்க.
ஆவாரம் பூவே
பார்த்தீங்களா பாட்டு பாடுறாங்க பார்த்தீங்களா?
இதை காய வச்சு பொடி போட்டு
தலைக்கு தேய்ச்சி குளிச்சா அவ்வளவு நல்லது.
மலையை பாருங்க, எவ்வளோ பெரிய மலைன்ட்டு.
வாங்கள் வாங்கள்.
பார்த்தியா, அவங்க பாட்டு போயிட்டு போகிறாங்க. நம்ம ஒரு பாட்டு பாடலாமா?
சரடு சரடு கயிறு எது மூட்டையிலலாம் கட்டியிருப்பாங்க. சணல் சணல் சொல்லுவாங்களே அது.
ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள, என் அத்தை மகரத்தினமே ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே. ஏ ஆ ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள, ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள, ஏ அத்தா மகரத்தினமே ஆசை வார்த்தை சொல்லலையே, ஏ அத்தா மகரத்தினமே ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே. பொய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள,
மழை வர போகுது.
குளிச்சு தலைமூழ்கி கோயிலுக்கு போற புள்ள, குளிச்சு தலைமூழ்கி கோயிலுக்கு போற புள்ள, அந்த கோயிலில் வாசலில் குளுந்த வார்த்தை பேசலையே, அந்த கோயிலில் வாசலில் குளுந்த வாச பேசலையே, குளுந்த வார்த்தை பேசலையே. பொய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள.
ஒடியாங்க ஒடியாங்க ஓடி ரிவர்ஸ்லயே ஓடி வாங்க பாப்போம்.
வாழ கனிக்கரும்பே வலது கையில் சக்கரையே, வாழ கனிக்கரும்பே வலது கையில் சக்கரையே, ஏலாக்கி ரம்ப உன்ன என்ன சொல்லி அழைப்பேனடி, ஏலாக்கி ரம்ப உன்ன என்ன சொல்லி அழைப்பேனடி, ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள, என் அத்த மகரத்தினமே ஆசை வார்த்தை சொல்லலையே, ஏ அத்த மகரத்தினமே ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்.
ஏதாவது சொல்லுங்க.
யார நட நடந்து ஊருக்கு தான் போற புள்ள. இப்ப முள்ளு புதருக்கு போய் இதான் நம்ம சாத்தியார் அணைக்கட்டு பார்த்துக்குங்க. மதுரை மாவட்டத்தில் உள்ள அணைக்கட்டு இதுதான்.
ஐயம்மா பயமா.
பாருங்க, நம்ம அமேசான் காட்டுக்கு போகிற மாதிரி போகிறாங்க பாருங்க. ஒரு பாட்டு எடுக்கிறதுக்காண்டி பாருங்க, அமேசான் காட்டு போகிற மாதிரி இருக்கா, சுரங்கத்தில் போகிற மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த கற்கள் நம்மளுக்கு தேவைப்படும்.
ஆமாம்,
ஒண்ணு இழுக்குதா ஆமா அதை கேட்டு
எப்படி இருக்கு பார்த்தீங்களா இடம்? நம்ம வீரமங்கையில் அவள் தைரியமாக போகிறாங்க பாருங்க, காட்டுக்குள்ள ஒத்தையில துணிச்சலா.
ஆமா, வீர மங்கை.
ம், இதுதான் நம்ம காட்டுப்பகுதி, மதுரை சாத்தியார் அணைக்கட்டு மாவட்டம்.
நான் எதுக்கு பின்னாடி பாத்துக்கோ, கண்ணை விட்டுட்டு ஓடிடுவாரு. புலி வந்தா.
இந்த மாதிரி இடத்துல வாங்க, நல்லா இருக்கும். இயற்கை சூழ்ந்த இடம் இது. வந்து மலை, மலையில தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்.
முல்லை மருதம் நெய்தல் பாலை வாழை.
சரி, எல்லாருக்கும் ஒரு நம்ம பாட்டு இருக்க அந்த இடத்த காட்டணுக்காக உங்களுக்கு காட்டி வந்துக்கிட்டு இருக்கேன். யாரும் கமாண்டு வந்து திரும்ப போகலன்னு வருத்தப்பட வேண்டாம். எங்களுக்கு எல்லோருக்கும் எப்போவுமே வந்து உங்கள் அன்புள்ளவங்களாக நாங்கள் இருப்போம். கீழே போய் இறங்கி வந்துட்டோம். மலை மேலே ஏறி சுரங்கத்துக்கு வழியாக வந்து இங்கிட்ட வந்துட்டோம், வெளியில் வந்துட்டோம். இடம் இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீர் தேங்கி அணைக்கட்டு, தண்ணி கம்மியாக தான் இருக்குது இந்த இடத்துல. தூரமாக தெரியுது பாருங்க, அது வழியாக தான் தண்ணி கீழே இறங்கி போகும் அணைக்கட்டில். இன்றைக்கி நல்ல ஒரு இயற்கையான பாட்டு, நம்ம ஒரு கிராமத்து பாடல் பண்ணுறதுக்கான வந்திருக்கோம். மலை பகுதி பாருங்க.
அப்படியே வாங்க, பேசிக்கிட்டே வாங்க.
வாங்க பேசிக்கிட்டே.
இப்போ தண்ணி கிட்ட இறங்கிட்டாங்க. தண்ணி கிட்ட போயிட்டு பாட்டு பிடிக்க போகிறாங்க. மழை மழை வேறு பொழியுது குட்டி, மழை வேறு வருது. நேற்று எடுக்கிறதா வந்திருந்தோம், வறு வழியிலே வந்து மழை வந்து நனைஞ்சுக்கிட்டே வந்து திரும்ப. நல்லா இடம் நல்லா இருக்குது, இயற்கையாக இருக்குது. பாருங்க, இதெல்லாம் கொழிஞ்சி. இதெல்லாம் வந்து நம்ம விவசாயத்துக்கான உரங்கள், இயற்கை உரங்கள். இதெல்லாம் கொழிஞ்சி செடியை பெரும்பாலும் வந்து மக்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம விவசாயிகளுக்கு வயக்காட்டில் வேலை பார்த்தவங்களுக்கு அதிபர் தெரியும்.
அண்ணே ஆங்கண்ணே, அண்ணே ஆங்கண்ணே, மழை தருதுனே.
அம்மாட்ட சொன்னே.
அண்ணே ஆங்கண்ணே, மழை தருதுனே.
பாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காரு பாருங்க. நம்ம அணைக்கட்டுக்கு வந்த மக்கள்.
ஐயோ கடவுளே.
எங்க அம்மா எங்க கூட்டிட்டு வந்துட்டாங்களே.
அம்மா எங்கம்மா போன?
பாட்டு எடுக்கலாமா? சரி, கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க என்ன பாட்டுன்ட்டு எல்லாரும் கேட்பீங்க இல்லையா? உங்களுக்காக இன்றைக்கி வந்து இன்று மாலை அந்த பாட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ணலாம். சரி, இப்போ பாட்டு எடுக்கலாமா? மழை வருது, இல்லைனா வந்து நிறையா வீடியோ லைவ் பார்க்கலாம். அதனால் வந்து இப்போ பாட்டை எடுத்துக்கிட்டு மறுபடியும் உங்களுக்கு லைவில் வர்றேன். டாட்டா, எல்லோருக்கும் நன்றி, நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள்.
பாய்.
பின்னாடி இருக்க நாயகி டாட்டா சார்.
நாயா
நாயகி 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 நாயகி.
என்னது நாய்?
ஆ ம் அதை பாருங்கள், எப்படி கண்டுபிடிங்க.
கமெண்ட்ஸ் வந்திருக்குது. கூமாப்பட்டி
கூமாப்பட்டியா? இப்போ
சும்மா இந்த தண்ணி
ஏ
தான் அமேசான்.
அள்ளி குடிச்சு பாருங்க, சர்க்கரையா இனிக்கும்.
the Sun ஹாய் அண்ணா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
எங்க கமெண்ட் படிக்க பாட்டு படிங்க, பாட்டு சூப்பர் அப்படின்னு இருக்காங்க.
ம்
ஷூட்டிங் ஸ்பாட்டா? ஆமாங்க, இதாங்க ஷூட்டிங் ஸ்பாட் இன்னைக்கு.
ஆமாம். சரி, வர வழியில் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு இடத்த காட்டலான்னு வரும்போது போட்டு வந்தோம். யாரும் கமாண்டுக்கு வந்து ரீப்ளே பண்ண வருத்தப்பட வேண்டாம்.
ஆமாம், அற்புதமாக இருக்குது மலைகள்.
ம் கண்டிப்பாக வந்து ம்
ரொம்ப நன்றிங்கண்ணா. ஃபுல்லாகவே புதுசு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் இல்லை, புதுசாக புதுசாக வந்திருக்கிறாங்க எல்லாருமே.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
காட்டு வழி காட்டு வழி போகிற பொண்ணே கவலைப்படாதே, அவங்க கமெண்ட்ல போட்டிருக்காங்க.
உன் பாதம் போகும் பாத நானும் போக
மழை தூருது.
மழை தூருது.
வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் பாதம் போகும் பாத நானும்.
ஆ ஐயோ மழை வந்துருச்சுங்க நேத்து மாதிரி.
சரிங்க சரிங்க, சொல்கிறாங்க மழை வந்துருச்சான்.
மழை வர.
சரி குட்டி, ரெடி ஆகலாமா?
ஓகே,
சரி, டாட்டா, மீண்டும் சந்திப்போம்.
யாருடைய கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணு கோவிச்சுக்காதீங்க.
ஆ மன வருத்தம் வேண்டாம்.
சும்மா
ஆ சும்மா வந்து ஒரு நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு போடலாம்னு போட்டோம் ஒரு வீடியோ.
ம்
மற்றபடி யாரும் வருத்தப்பட வேண்டாம். கண்
நைட்டு லைவ்ல வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோங்க. ஓகேங்க, பாய்ங்க, வணக்கம்.
நன்றி நன்றி. டாட்டா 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 பாபா. எல்லாருக்கும் நன்றிகள். கட் பண்ணிக்கோங்க.